குற்றங்களை ஒழிக்க வேண்டும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். திருட்டு, கொலை, கொள்ளை இதெல்லாம் ஒழிக்கணும்னு சொல்கிறோம். விபச்சாரம், இதுக்கெல்லாம் என்ன காரணம்? முதல்ல அதை ஒழிச்சா தானே அந்த குற்றங்களை ஒழிக்க முடியும். அதனால் குற்றங்கள் நிகழ்வதற்கு ஏன் திருடுறாங்க அப்படின்னா, ஏன் இங்கே வந்து ஒரு சமத்துவம் இல்லை? ஏழைகள், பணக்காரங்க, பெரிய வீடுகள் பெரிய வீடுகள் கட்டுறாங்க, சின்ன அது மாதிரி ஆடம்பரமாக வாழ்கிறாங்க, நகைகளை பறிக்கிறாங்க அப்படின்னா நீ ஏன் நகை போட்டு போகிற? ஒரு ஒரு பெண் நடந்து போகும்போது நகையை நகை போட்டு நடந்து போகிறா, அதை வந்து கை அதை வந்து பறிக்கிறாங்க. பைக்கில் போய் ரெண்டு பேர் பறிக்கிறாங்க அப்படின்னா க இழுத்து போட்டு அந்த கழுத்தில் இருக்கிற நகையை இழுத்துகிட்டே போகிறாங்க. அந்த அம்மா விழுந்துடுறாங்க, சமயத்தில் செத்து கூட போயிடுறாங்க. அப்போ இதுக்கு என்ன காரணம்? அந்த மாதிரி நகை போட்டது தான் காரணம். நகை போடலன்னா சும்மா இருப்பாங்களா? அதன் வாயிலாகவும் கட்டுப்படுத்தலாம்ல. அப்போ நீ நகை போடுவேன், ஆனால் யாருமே என்னை வந்து எடுக்கக்கூடாது. நான் நகை போட்டு போவேன், கழுத்து நிறைய நான் நகை போட்டு போவேன், கழுத்தில் நாலஞ்சு பவுன் நகை, அஞ்சு பவுன் நகையை போட்டு போவேன், ஆனால் யாரும் என் கழுத்தில் இருக்கிறத எடுக்கக்கூடாது அப்படின்னா அஞ்சு பவுன் நகைங்கிறது எவ்வளோ? ஐயஞ்சு இருபத்தஞ்சு, ரெண்டரை லட்ச ரூபா. அப்போது ரெண்டரை லட்ச ரூபா. அப்போது திருடுவதற்கு என்ன காரணமாக இருக்குது? திருட வேண்டும் என்கிற அந்த ஆசையை தூண்டுவதற்கு என்ன காரணமாக இருக்குது? நீ ஏன் அந்த மாதிரி நகை போட்டு போகிற? ஏதோ ஒரு பிளா பிளாஸ்டிக்கில் அழகாக அழகுக்காக போடுற அப்படின்னா அதுக்கு எவ்வளோ வழிகள் இருக்குது. பிளாஸ்டிக்லேயும் இருக்குது, கவரிங்கில் கூட இருக்குது, கவரிங்கில் கவரிங்கில் கூட தான் இருக்குது. அதை நீ போட்டு போகலாம்ல. அப்போ வந்து நீ போடவும் செய்வ, ஆனால் திற வீட்டையும் திறந்து வைப்ப, ஆனால் யாரும் வந்து திருடக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்? அது மாதிரி திருடுவதற்கான ஆசையை ஏன் நீ தூண்டுற? ஆடம்பரமாக நீ ஏன் வாழ்கிற? ஒரு அடக்க ஒடுக்கமாக எல்லாருக்கும் ஒரே மாதிரியான வீடு, ஒரே அளவு தான் இருக்கணும் அந்த வீடு, அது மாதிரி ஒரு வாழ்ந்துட்டு போகலாம்ல. எதுக்கு உன் வீட்டில் அவ்வளோ பெரிய பங்களா, அதுக்கு ஒரு நாலஞ்சு வேலைக்காரங்க, காரு, பங்களான்னு, அப்புறம் என்கிட்ட நிறைய இருக்குது அப்படின்னு எல்லாத்துக்கும் நீ இதை சொல்கிற, சொல்லாமல் சொல்கிற. அப்படி இருக்கும்போது அங்கே போய் திருடுனா என்ன தப்பு? நிறைய பேர் கஞ்சிக்கே வழி இல்லாமல் இருக்கும்போது உனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை உனக்கு கேட்குதா அப்படின்னு சொல்லிட்டு அப்போது அதற்கான அந்த கே கேள்வி தான், அந்த கோபந்தான். அப்போது ஒன்று உன் உன் வீட்டில் நான் திருடலாம், நீ பங்களா காரு பங்களான்னு இப்போ சொகுசாக ஒரு வாழ்க்கை வாழ்கிற, பத்து பேரும் வேலைக்கு வேறு வச்சுருக்க, நீ வாழ்கிற உன்னுடைய வாழ்க்கைக்கு நாங்கள் ஒவ்வொருத்த மனுஷனும் கஷ்டப்பட்டு கிடக்கும்போது உனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை உனக்கு நீ வாழும்போது உன்கிட்ட திருடுனா தப்பு கிடையாது, நீனும் ஒன்றும் யோக்கியம் கிடையாது, மற்றவங்கள பற்றி உனக்கும் கவலை இல்லை. அப்படி இருக்கும்போது ம மக்களை பற்றி உனக்கும் கவலை இல்லை, கஞ்சிக்கு வழி இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அவங்கள பற்றிலாம் உனக்கு கவலை இல்லாமல் உன் வாழ்க்கை தான் உன்னுடைய சொகுசு தான் உனக்கு முக்கியம்னு சொல்லிட்டு நீ சொகுசாக வாழும்போது நீ மற்றவங்கள பற்றி கவலைப்படாத போது உன்னை பற்றி நான் ஏன் கவலைப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஆடம்பரமாக சொகுசாக வாழ்கிறாங்களோ அவங்ககிட்ட போய் திருடுவதற்கு திருடுவதற்கு போகிறாங்க பார்த்தீங்களா? அவங்களுக்கு அந்த திருடுவதற்கான நியாயம் என்பது அந்த வகையில் தான் கிடைக்கிறது. அப்போ திருடவே கூடாது, திருட்டை ஒழிக்க வேண்டும் என்றால் திருட்டிற்கான காரணம், திருடுவதற்கான அந்த தூண்டுதல் எங்கேருந்து வருது? இந்த மாதிரி ஆடம்பரமாக வாழ்கிறது, ஏழை பணக்காரன் அப்படிங்கிற மாதிரி வாழ்கிற அந்த வாழ்க்கையை நம்ம அழிக்கணும். சமத்துவமாக வாழ வேண்டும். எல்லா வீடும் ஒரே மாதிரி இருக்கணும்.
எல்லா வீடும் ஒரே அளவு தான் இருக்கணும். யாரும் இந்த மாதிரி பெரிய வீட்டில் யாரும் வேலைக்காரங்க வச்சுக்கூடாது. அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்களே செய்யணும். வேறு வழியே இல்லாமல் பெரிய வீடு யாருமே கட்ட மாட்டாங்க. வீட்டு வேலைக்காரர்களுக்கு வீட்டில் வேலை செய்வதற்கு தடை போட்டு விட்டாலே யாரும் பெரிய வீடு யாருமே கட்ட மாட்டாங்க. பெரிய வீடு ஏன்னா வீட்டை பெரிய வீடை கட்டுறதுக்கே காரணம் என்னென்னா, இப்போ நாலஞ்சு பேர்த்த வேலைக்கு வச்சுக்கலாம், அவங்க வீட்டை பராமரிப்பாங்க அப்படிங்கிற அந்த நம்பிக்கையில் தான் பெரிய வீடுகளை கட்டுறது. அப்போ அவங்ககிட்ட போய் நீ பெரிய வீடெல்லாம் கட்டாதீங்கன்னு நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. பெரிய வீடுகளை க பெரிய வீடுகள் கட்டுவதற்கு காரணமே இந்த வேலைக்காரங்களை வச்சுக்கலாம், நாலஞ்சு வேலைக்காரங்களை வச்சு வீட்டை பராமரிச்சுக்கலாம். அப்போ அதை தடை பண்ணிட்டாலே எரியறதை பிடுங்கிட்டா கொதிக்கிறதை அடங்கிறங்கிற மாதிரி அந்த வேலை வீட்டில் வேலை பார்ப்பதற்கு தடை விதித்து விட்டாலே என்ன ஆகிடும்? யாரும் வந்து பெரிய வீடே கட்ட மாட்டாங்க, பெரிய பெரிய தேவைகளை உருவாக்கிக்க மாட்டாங்க, நிறைய வசதிகளை நோக்கி போக மாட்டாங்க. ஏன்னா நிறைய வசதிகளை வச்சா யார் இதெல்லாம் வந்து பராமரிப்பா, பாதுகாப்பா? அதனால் நம்மளுக்கு இது போதும் அப்படின்னு நினைப்பாங்க. இதைத்தான் நம்மளால் பராமரிக்க முடியும், இதைத்தான் நம்மளால் பாதுகாக்க முடியும், இந்த ஒரு வாழ்க்கை தான் என்னால் வாழ முடியும். நிறைய தேவைகளை உருவாக்கிக்கிட்டு அதை யார் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்க போகிறா? இப்போ பெரிய வீட்டை கட்டிட்டு அதை யார் பாதுகாக்க போகிறா? உனக்கு ஒரு வீடு, எனக்கு ஒரு வீடு, இந்த மாதிரி தேவைக்கு மட்டும் வாழ்ந்துட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லோரும் சின்ன வீடாக கட்ட ஆரம்பிச்சிருவாங்க. யாரும் பெரிய வீடே கட்ட மாட்டாங்க. அப்போ எல்லா வீடும் ஒரே மாதிரி தான் இருக்கணும்னு ஒரு சட்டம் போட்டுட்டாக்கா ஒரே அளவு தான் இருக்கணும். அது மாதிரி ஒரு சொத்து சே சொத்து சேர்க்குறத விட வீட்டில் வந்து ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே, ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே யாரும் பணம் வச்சுருக்கக்கூடாது. நகைகள் வந்து வீட்டில் வந்து ஒரு ரெண்டு பவுனுக்கு மேலே யாரும் நகையை வச்சுருக்கக்கூடாது. அதுக்கு மேலே வச்சுருந்து அது திருடு போச்சுன்னு நீ போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியாது. என் வீட்டில் ஒரு லட்சம் திருடு போச்சுன்னு நீ வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியாது. ஏன்னா ஐம்பதாயிரத்துக்கு மேலே வச்சுருக்கக்கூடாதுன்னு அரசாங்க சட்டம் சொல்லுது. அப்படி இருக்கும்போது நீ எப்படி ஒரு லட்ச ரூபா உன் வீட்டில் பணமாக வச்சுருந்த, என் வீட்டில் பத்து பவுன் நான் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் புகார் கொடுக்க கூட வர முடியாது. ஒரு என் வீட்டில் ஒரு லட்சம் காணாமல் போயிடுச்சுன்னு நீ புகார் கூட கொடுக்க முடியாது. ஏன்னா ஒரு லட்சத்துக்கு ஐம்பதாயிரத்துக்கு மேலே வைக்கக்கூடாதுன்னு சட்டமே இருக்குது வீட்டில். அப்படி இருக்கும்போது நீ ஏன் ஒரு லட்சம் வச்ச? அதே மாதிரி வீட்டில் ரெண்டு பவுனுக்கு மேலே யாரும் நகை வைக்கக்கூடாது அப்படின்னு ஒரு சட்டம் போட்டுருணும். அதுக்கு மேலே இருந்தால் நீ பேங்கில் கொண்டு வச்சுக்கோ. அப்போ என் வீட்டில் பத்து பவுன் நகை திருடு போயிடுச்சு, இருபது பவுன் நகை திருடு போயிடுச்சுன்னு யாரும் க கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியாது. ஏன்னா சட்டமே என்ன சொல்லுதுன்னா, உன் வீட்டில் நீ ரெண்டு பவுனுக்கு மேலே வைக்கக்கூடாது அப்படின்னு சட்டம் நம்ம உருவாக்கி அப்படி சொல்ல வைக்கணும். அந்த மாதிரி திருடுவதற்கான காரணங்களை முதல்ல நம்ம தவிர்க்கணும், தடுக்கணும். திருடுவதற்கான காரணங்களை தடுத்து விட்டால் திருட்டை ஒழித்து விடலாம். வேறு இல்லைன்னா அதை ஒழிக்கவே முடியாது. அதனால் கொலை கொலை கூட பணத்துக்காக நடத்து நடத்தப்படுகிறது, பணத்துக்காக தான் நடத்தப்படுகிறது. அதனால் இந்த காரணங்களை முதல்ல நம்ம வந்து தடுக்கணும். காரணங்களை தடுத்து விட்டால், குற்றங்கள் நடப்பதற்கான காரணங்களை சரி செய்து விட்டால் கொலைகளை பெருமளவு நம்ம தடுத்து, கொலைகளையும் குற்றங்களையும் திருட்டுகளையும் கொள்ளைகளையும் பெருமளவு நம்ம தடுத்து விடலாம்.
அப்புறம் வந்து கல்வியெல்லாம் கட்டணம் இல்லாமல் கொடுக்கணும், மருத்துவம் கட்டணம் இல்லாமல் கொடுக்கணும், ஆடம்பரமாக திருமணம் செய்ய நடத்த விடக்கூடாது. ஏன் லஞ்சம்லாம் வாங்குறாங்க அப்படின்னா படிப்புக்கு, பிள்ளைகளோட படிப்பு செலவுக்கு நிறைய பணம் தேவைப்படுது. எல்லாத்துக்கும் பணம் கொடுத்து தான் நிறைய மருத்துவ செலவு, தரமான மருத்துவம் தனியார் மருத்துவமனையில் தான் கிடைக்குது. அதை வாங்குவதற்கு நிறைய பணம் தேவைப்படுது. கல்யாணம் நடத்தணும், எட்டு பிள்ளைகளுக்கு கல்யாணம் பிற்காலங்களில் நடத்தணும், அதுக்கு ஒரு பத்து பதினஞ்சு லட்ச ரூபா தேவைப்படுது. இந்த மாதிரி வாழ்க்கையில் நிறைய சுமைகளை இந்த அரசாங்கம் அனுமதித்து வைத்திரு ஏற்படுத்தி வைத்திருப்பதால் அப்போது என்ன ஆகுது அப்படின்னா, அதை சம்பாதிக்கிறதுக்காக பணத்தை எப்படியாவது சம்பாதிச்சாகணும், ஊழல் பண்ணி ஆகணும், லஞ்சம் பண்ணி ஆகணும், லஞ்சம் வாங்கி ஆகணும், அப்போ தான் கொள்ளையடிச்சாகணும், திருடணும், கடன் வாங்கினா திருப்பி கொடுக்கக்கூடாது. இப்படி இப்படி நிறைய வகையில் பணத்தை சேர்த்தா தான் இந்த வாழ்க்கையை வாழ முடியும், படி படிக்க வைக்க முடியும், பிள்ளைகளை படிக்க வைக்க முடியும், மருத்துவத்துக்கு செலவழிக்க முடியும். ஒரு கோர்ட்டு கேஸுன்னு போனால் அதுக்கு வேறு வக்கீலுக்கு நிறைய பணம் கொடுக்கணும். அப்புறம் வந்து கல்யாணம்னு வரும்போது ஆடம்பரமாக கல்யாணம் நடத்துறதுக்கு அதுக்கு ஒரு பத்து பதினஞ்சு லட்ச ரூபா தேவை. இப்படி நம்ம நிறைய விஷயங்கள், இதுதான் குற்றங்கள் நடப்பதற்கு காரணமாக இருக்கிறது. அப்போது இங்கே வந்து கல்வி கட்டணம் இல்லாமலே கிடைக்குது, மருத்துவம் என்பது கட்டணம் இல்லாமலே கிடைக்குது அப்படின்னா, அப்புறம் அது மாதிரி நீதிமன்ற சேவையும் கட்டணம் இல்லாமலே கிடைக்குது அப்படின்னா, இங்கே தனியார் கல்வி நிலையம், க தனியார் மருத்துவமனைகள், கல்வியார் தனியார் கல்வி நிலையங்க அப்படி எதுவுமே இல்லை அப்படின்னா, இருப்பது அனைத்துமே அரசு உடைமையாக இருக்கிறது அப்படின்னாக்கா கல்யாணத்தை யாரும் ஆடம்பரமாக நடத்தக்கூடாது, கல்யாண மண்டபங்களை இழுத்து மூடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்டம் போட்டாச்சுன்னா, அப்போது மக்களுக்கு அப்போ நிறைய ஏன் பணம் சம்பாதிக்கணும், எதுக்காக பணம் நமக்கு நிறைய தேவை, அப்படி ஒரு பயமே இல்லாமல் இருக்கலாம். மக்கள் வந்து ஒரு பயம் குறைஞ்சிரும், வாழ்க்கையை பற்றின பயம் குறைஞ்சிரும். இன்றைக்கி பயந்து பயந்து மக்கள் வாழ்ந்துட்டுருக்காங்க. எங்கே எதிர்காலத்தில் நம்ம பிள்ளைகளுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்க முடியாதோ, அதுக்கு தேவையான பணம் நம்மக்கிட்ட இல்லாமல் போயிருமோ, வரதட்சணை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு படிக்க வைக்க முடியாமல் போயிடுமோ, மருத்துவம் ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா மருத்துவம் பார்க்க முடியாமல் போயிடுமோ அப்படின்னு சொல்லி பயந்து பயந்து தான் சரி அந்த பணத்தை எப்படியாவது சம்பாதிச்சிடலாம், ஏமாற்றியாவது சம்பாதிச்சிடலாம், லஞ்சமாக கிடைச்சா ஊழல் பண்ணியாவது அந்த அந்த பணத்தை சம சம்பாதிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்கு இந்த அரசாங்கம் தான் மக்கள் குற்றங்கள் செய்ய தூண்டுகிற பொறுப்பற்ற அரசாங்கம் தான் இந்த மக்கள் குற்றங்கள் செய்வதற்கு தூண்டுகிற ஒரு அர அரசாங்கமாக இருக்குது. அதனால் நீ கல்வியை கட்டணம் இல்லாமல் கொடு, மருத்துவத்தை கட்டணம் இல்லாமல் கொடு, கல்யாணம் வீடு இந்த கல்யாணம் காது குத்து பிறந்தநாள் இதெல்லாம் ஆடம்பரமாக நடத்தாத, கல்யாணம் மண்டபங்கள்லாம் இழுத்து மூடு, இப்படி இப்படி மக்களுடைய இந்த தேவைகளை வந்து இந்த மக்கள் வந்து எளிமையாக வாழ நம்ம வந்து ஒரு வழி செய்து விட்டாலே நம்ம அப்போ மக்களுக்கு இந்த வாழ்க்கை மீது உள்ள அந்த பயம் போயிடும், ஒரு பயம் குறைஞ்சிரும். வாழ்க்கையை வந்து பயந்து பயந்து பார்க்க மாட்டாங்க. அதனால் வந்து இந்த மாதிரி படிக்க வேண்டிய எல்லாம் கவர்மெண்ட் பார்த்துக்குது, மருத்துவமாக அது கவர்மெண்ட் பார்த்துக்குது. அப்புறம் கல்யாணம் கூட ஐம்பது பேர் இருந்தால் போதும், ஒரு கல்யாணத்தை நடத்துறதுக்கு ஐம்பது பேர் தான் அனுமதி அப்படின்னா எல்லாமே வாழ்க்கையில் அப்புறம் என்னப்பா ஒரு பிரச்சனையுமே கிடையாது வாழ்க்கையில். அப்புறம் எதுக்கு நீ லஞ்சம் வாங்குற? லஞ்சம் வாங்குறதுக்கு உனக்கு என்ன நியாயம் இருக்குது? லஞ்சம் வாங்குறது கூட இங்கே நியாயம் இருக்கிறது. லஞ்சம் வாங்குவது இங்கே நியாயம் என்று சொல்லப்படுகிறது. உண்மையிலே லஞ்சம் வாங்குறது நியாயம்தான், சரிதான். ஊழல் பண்ணுறது, லஞ்சம் வாங்குறது, திருடுறது, ஏன்னா அதுக்கு என்ன காரணம்? இந்த படிக்கிறதுக்கு லட்சக்கணக்கில் பணம் தேவைப்படுது. ஒவ்வொரு பசங்களும் படிக்கிறதுக்கு ஒவ்வொரு வருஷத்துக்கு லட்ச ரூபா தேவைப்படுது. அப்புறம் ரெண்டு பசங்க இருந்தாலும் ரெண்டு லட்ச ரூபா படிப்புக்காக, மருத்துவத்துக்காக, அப்புறம் மருத்துவத்துக்காக தேவைப்படுது. பிற்காலத்தில் வந்து இப்போவே சேர்த்து வைக்கணும். டாக்டர் படிக்க வைக்கணும்னா அது இருபது லட்ச ரூபா இப்போவே சேர்த்து வைக்கணும். அப்புறம் அவங்களுக்கு கல்யாணம் பண்ணணுன்னா இப்போவே சேர்த்து வைக்கணும். இதெல்லாம் அரசாங்கம் வந்து இந்த மாதிரி நிறைய நிறைய அனுமதி நிறைய நிறைய நடைமுறைகளுக்கு, ஆடம்பர நடைமுறைகளுக்கு அனுமதி அளித்து விட்டு எனக்கு என்னன்னு சொல்லி கண்டு காணாமல் கைகட்டி நிற்கிற அந்த அரசாங்கம் தான் மக்கள் வந்து மக்கள் தலையில் நிறைய சுமைகள் ஏற்றிக்கிட்டாங்க. அந்த சுமைகளை சுமந்துக்கிட்டு அந்த அந்த வாழ்க்கை அப்போது அதெல்லாம் அதுக்கு தேவையான பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக அவங்க லஞ்சம் வாங்குறாங்க, ஊழல் பண்ணுறாங்க, திருடுறாங்க, கொள்ளையடிக்கிறாங்க. அதுக்கான காரணம் இருக்குது, நியாயமான காரணம் இருக்குது. அவங்கவுங்க வருமானத்தை வச்சு இப்படி ஒரு வாழ்க்கை வாழ முடியுமா? படிக்க வைக்க முடியுமா? மருத்துவம் பார்க்க முடியுமா? அப்புறம் கல்யாணத்தெல்லாம் ஆடம்பரமாக நடத்த முடியுமா? அவங்கவுங்க வருமானம் அதுக்கு போதாது. அப்போது அதை முறைகேடான வழியில் சம்பாதிப்பதற்கு அவங்களுக்கு ஒரு நியாயம். எல்லாருமே அதுக்கான வழியில் இறங்குறாங்க, முறைகேடான வழியில் இறங்குறாங்க. அப்போ வந்து மக்கள் பண்ணுறது மக்களிடம் தப்பு இல்லை, அந்த அரசாங்கத்திட்ட தான் தப்பு இருக்குது. அரசாங்கம் தான் கண்டு காணாமல் வேடிக்கை பார்த்துட்டு சும்மா இருக்கிறனால தான் மக்கள் வாழ்க்கை கடினமாக மாறிவிடுகிறது. அதனால தான் அவங்க வந்து ஏமாத்துறாங்க, திருடுறாங்க, கொள்ளையடிக்கிறாங்க, ஊழல் பண்ணுறாங்க, லஞ்சம் வாங்குறாங்க, கமிஷன் அடிக்கிறாங்க. எப்படியாவது இந்த வாழ்க்கையை வாழ்ந்துடணும், இந்த கடினமான இந்த வாழ்க்கையை எப்படியாவது கடந்து விட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தப்பு பண்ணுறதுக்கு அதான் காரணம். திருடிய சிலர் திருடுறாங்க, கொள்ளையடிக்கிறாங்க, சிலர் கொலை பண்ணியாவது கொ கொலை பண்ணுற தொழிலை செஞ்சு அதன் மூலம் பணம் சம்பாதிச்சு அதில் வச்சுக்கிட்டு பிள்ளைகளை படிக்க வைக்கிறாங்க. அந்த மாதிரி சமூக விரோதிகளாக இருந்தாலும் அவனுக்கு ஒரு குடும்பம் இருக்கும்ல. கொலைகாரர்களாக கொலை செய்வதே தொழிலாக இருந்தாலும் அவனுக்கு ஒரு குடும்பம் இருக்கும். அவனுக்கு என்ன காரணம் அந்த பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு பிள்ளைகளை படிக்க வைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு ஒரு கட்டுப்பாடற்ற இந்த வாழ்க்கை முறை, அதற்கு அனுமதி அளித்த அந்த அரசாங்கம், அதுதான் குற்றங்களுக்கு காரணமாக இருக்கிறது. குற்றங்கள் நடைபெறுவதற்கு ஒரு காரணமாக இருக்கிறது. குற்றங்கள் நடக்கவே கூடாது அப்படிங்கிறத ஒரு நோக்கமாக வைக்கும்போது அதற்கான வழிகள் இங்கே ஆயிரக்கணக்கில் இருக்குது. நமக்கு அப்படி ஒரு நோக்கம் இல்லை. அதனால் எப்படி குற்றங்கள் நடக்கவே கூடாது அப்படிங்கிறதுல நம்ம ஒரு ஒரு உறுதியாக இருக்கணும். ஒரு லட்சிய மனப்பான்மையோட உறுதியாக இருந்துட்டால் நம்ம அதற்கான ஈஸியாக நமக்கு வழிங்கிறது நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சிடும். குற்றங்கள் நடக்க விடாமல் நம்ம எளிதாக நம்மளால் ஈஸியாக செய்ய முடியும். ஆனால் அது நம்முடைய நோக்கமாக இருக்க வேண்டும். நம்ம நோக்கமாக இருந்தால் மட்டும்தான் அந்த குற்றங்களை ஒழிக்க முடியும். நமக்கு நாமளே குற்றவாளிகளாக இருக்கிறோம். அந்த ஆட்சியாளர்களே குற்றவாளிகளாக இருந்தால் அப்போ எப்படி குற்ற குற்றங்களை ஒழிக்க முடியும்? இந்த ஆட்சியாளர்களே ஒழிக்கணும் பொழுது இந்த ஆட்சியாளர்களே குற்றங்கள் செய்வதில் திறமை உள்ளவர்களாக இருக்கிறார்கள். நல்ல ஊழல் பண்ணுறதுலையும் லஞ்சம் பண்ணுறதுலையும் அந்த அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு அந்த எண்ணமே வராது. அப்படி ஒரு அவசியம் என்ன இருக்குது, அவ குற்றங்களை ஒழிக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது அப்படின்னு அவங்களே நினைப்பாங்க.